தோல்வி வந்தால் என்ன செய்யலாம், மனதை எப்படி சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஒரு தோல்வி என்பது என்ன? ஒரு முயற்சி நம்ம பண்ணுறோம், நம்ம நினச்ச மாதிரி ஒரு ரிசல்ட் கிடைக்கல, அவ்வளோதான். அதனால நம்ம குறைஞ்சி போயிட்டோம்னு அர்த்தம் இல்லை, நம்ம எதுக்கும் லாயக்கு இல்லைன்னு அர்த்தம் இல்லை. இப்படியெல்லாம் நினைக்கவே கூடாது. நான் இந்த முறை முயற்சி பண்ணேன், நான் நினச்ச அளவுக்கு மார்க் கிடைக்கல, நான் நினச்ச அளவுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கல, ஓகே, அடுத்த ஒரு முறை மறுபடியும் முயற்சி பண்ணலாம். இப்போ நம்ம பண்ணதில் நமக்கு சில பாடங்கள் இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து நம்மை தயார்படுத்திக்கிட்டோம். இப்போ ஒரு ரன்னிங் ரேஸாக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், டென்னிஸாக இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், எப்படியெல்லாம் நம்ம தயார்படுத்திக்கிட்டோம்னு யோசிச்சு பாருங்க. அதெல்லாமே ஒரு பாடம் தான். அப்போ அடுத்த முறை நம்ம அதை பண்ணும்போது நம்ம என்னென்ன தவறுகள் செஞ்சோன்னு நமக்கு தோணுதோ அந்த தவறுகளை நம்ம திருத்திக் கொள்ளலாம், இன்னும் கொஞ்சம் சிறப்பாக செய்யலாம். தோல்வி என்பதே வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு படியாக தான் நம்ம நினைக்கணும். It's stepping stone. அதில் ஏறி நம்ம அடுத்த படிக்கு போகணுமே தவிர இறங்கி போயிட்டு என்னால் முடியாதுன்னு நம்ம சொல்லவே கூடாது. தோல்விங்கிறது பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. வந்தால் சரி பார்த்துக்கலாம், அதை ஒரு பாடமாக எடுத்துக்கலாம்.